கண்களில் சிறு மாற்றத்தை உணர்ந்தால் உடனே இதயத்தை கவனிங்க. கொஞ்சம் தாமதித்தாலும் அவ்வளவுதான். மனிதர்களுக்கு கண்கள்தான் மற்றும் ஒரு உயிர். அப்படிப்பட்ட கண்களில் ஏதாவது பார்வை மங்கலாக இருந்தாலும், ரெட்டிப்பாக தெரிந்தாலோ அல்லது சிறு கலர் மாற்றம் இருந்தாலும் அதனை கண்களில்தான் கோளாறு என்று முடிவெடுத்து விடாதீர்கள். மனித உடலில் இருக்கும் உறுப்புகளில் இதயம் ஒரு முக்கியத்துவமான பங்கு வகிக்கிறது. இதயத்தில் ஏற்படும் சிறு சிக்கலும் வாழ்க்கையையே கேள்விக்குள்ளாக்கும் அளவுக்கு ஆபத்தானதாக இருக்கக்கூடும். ஆனால் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், இதயத்தின் ஆரோக்கிய நிலையை நேரடியாக கண்கள் காட்டக்கூடும் என்பதே. ஆம், கண்களில் ஏற்படும் சில மாற்றங்கள் இதய நோய்கள் வரப்போகின்றன என்பதை எச்சரிக்கின்றன. அதனால்தான் தற்போது மருத்துவ உலகமே கண்கள் நம் இதயத்தின் கண்ணாடி என்று கூறும் நிலைக்கு வந்துவிட்டது. மருத்துவ ரீதியாக இது ஒரே நேரத்தில் ஆராய்ச்சிக்குரிய விஷயமாக மாறியிருக்கிறது. முக்கியமாக விழித்திரை பகுதியில் உள்ள சிறிய இரத்த நாளங்கள் நம் உடலில் உள்ள நுண் இரத்த ஓட்டத்தை பிரதிபலிக்கின்றன. இங்கு ஏற்படும் மாற்றங்கள் இரத்த நாளங்கள் தடிமனாகவோ சுருங்கியது போல் தோன்றினாலோ அல்லது வெடிப்பு போன்ற தோற்றமளித்தாலோ உடலுக்கு சிக்கல் இருக்கிறது என்பதை உணர்த்தும். அதே நேரத்தில் கண்பட்டை பகுதியில் பளபளப்பின்றி மங்கலாக தோன்றுதல், கண்கள் அடிக்கடி உலர்ந்து போவதும், எளிதில் சிவப்படைந்து நீண்ட நேரம் சோர்வாக இருப்பதும், இது போன்ற அறிகுறிகள் நாளடைவில் மாரடைப்புக்கு வழிவகுக்கக்கூடிய தீவிர நொடி அமைப்புகளின் அறிகுறிகளாக இருக்கலாம். இதனைத் தொடர்ந்து ஆந்தலாஸ்மா எனப்படும் மஞ்சள் நிற கொழுப்பு புள்ளிகள் சிலர் கண்களின் புற ஓரங்களில் காணப்படலாம். இது உடலில் கொழுப்புச்சத்து அதிகமாக இருப்பதையும் இதயத்தில் உள்ள நார் திசை அடைத்துவிட்டதையும் சுட்டிக்காட்டும் எச்சரிக்கை சின்னமாக இருக்கலாம். இவற்றை சிலர் வெறும் தோல் மாற்றம் என எண்ணி தவறுவிடுகிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஒரு தீவிர கவனத்திற்கு உரியது. மற்றொரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், கண்களில் ஏற்படும் பார்வை மங்கல், இரவில் தெளிவாக பார்க்க முடியாத நிலை, இரட்டை படங்கள் தோன்றுதல் போன்றவை நம்மிடம் இதயத்தில் பிளஸ் ஜீரோ இழைப்புகளை ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதை உணர்த்துகின்றன. இது போன்ற விஷயங்களை பெரும்பாலானோர் அலட்சியப்படுத்துவதே மிகவும் ஆபத்தானது. மருத்துவர்கள் கூறும் தகவலின்படி இவற்றில் ஏதேனும் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அறிகுறிகள் இருந்தால் இசிஜி, எக்கோ, டிஎம்டி போன்ற பரிசோதனைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கின்றனர். மேலும் இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்புச்சத்து பரிசோதனைகளும் அவசியம் என்கிறார்கள் மருத்துவர்கள். கண்கள் நம் உடல் எப்போதும் சிறு சிக்னல்களை அளிக்கிறது. அந்த சிக்னல்களில் முக்கியமானது கண்கள். அதனால் கண்களில் ஏற்படும் சிறு மாற்றங்களையும் தவறவிடாமல் கவனிக்க வேண்டும்.